வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மிளகாய் செடி. இது ஒரு மிளகாய் செடி. இதில் வந்து சாறு உறிஞ்சு பூச்சிகளோட தாக்கம் ஏற்பட்டிருக்குது. அதை நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்கலாம். கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் அந்த சின்ன சின்ன வெள்ளை வெள்ளையாக இருக்குல்ல, அது சாறு உறிஞ்சு பூச்சி. அது பக்கத்துலேயே கூட்டம் கூட்டமாக இருக்கிறது அந்த மாவு பூச்சி வகைகள் ரெண்டுமே இருக்குதுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, லைவாக சாறு உறிஞ்சு பூச்சிக்கு எந்த மாதிரி கிரக அமைப்பு வந்து நிற்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம், செக் பண்ண போகிறோம். பொதுவாக சாறு உறிஞ்சணும் அப்படின்னா செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, அப்படி இல்லைன்னா பாம்பு, இல்லைன்னா அதாவது பிரசனத்தில் பாம்புன்னு ஒரு கிரகம் இருக்குது. அதாவது ராகு கேது சேர்ந்த அமைப்பு. அப்போ அந்த ராகு கேது செவ்வாய் எட்டாம் அதிபதி இல்லைன்னா எட்டாம் இடம், இது சம்மந்தப்பட்டிருந்ததுன்னா இந்த பூச்சிகளை குறிக்கும். நம்ம லைவாக பிரசனம் போட போகிறோம். அதில் வந்து இந்த எட்டாம் இடம் ராகு செவ்வாய் ராகு செவ்வாய் கேது தொடர்பு இருக்கும். அதை நீங்கள் இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம லைவாக செக் பண்ணுவோம். அப்படியே இருங்க. இது நியூன்னு கொடுத்துக்கலாம். டைம் செட் பண்ணிக்கலாம். ஊர் செக் பண்ணிக்கலாம். இருங்க ஒரே நிமிஷம். சின்னமனூர், எங்கள் ஊர் சின்னமனூருங்க. சின்னமனூர் வந்துருச்சு. செக் பண்ணலாம். இதுதான் அந்த சார்ட்டுங்க. இதில் ராகு கேது செவ்வாயோட தொடர்பு பாம்பு செவ்வாயோட தொடர்பு இருக்கணுங்க. பாருங்கள், உதயத்திலேயே கேது இருக்குது. நான் என்ன சொல்லியிருக்கேன், கேது இருக்கணும், செவ்வாயோட தொடர்பு இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். உதயத்தை நோக்கி செவ்வாய் வருதுங்க. துலாத்தில் பாருங்கள், ஊதா அப்படின்னு போட்டு 7ன்னு இருக்கும். அதுதான் இந்த கேள்விங்க. 6 அப்படிங்கிறது 21 டிகிரியில் இருக்குது. அது கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் சொல்லுங்க. இப்போ அது ரெண்டுமே மீன இது கன்னியில் இருக்குது. அதை நோக்கி செவ்வாய் வருது. அதே சமயம் உள்கட்டத்தில் கும்பத்தில் செவ்வாய் இருந்து தன்னோட எட்டாம் பார்வையாக உதயத்தையும் ஆருடத்தையும் பார்க்குது. சரிங்களா? இதுதான் சார்ட்டுங்க. அப்போது செவ்வாய் பார்வையும் இருக்குது. செவ்வாய் அடுத்து உதயத்தையும் ஆருடத்தையும் தொட போகுது. உதயத்திலே கேதும் இருக்குது. உறிஞ்சி எடுக்கணும் அப்படின்னா ராகு கேது வரும். அப்போ கேது இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதுதான் அங்கே லைவ் எக்ஸாம்பிளுங்க. இப்படி தான் வந்து நம்ம சொன்னபடி எட்டாம் இடம் செவ்வாய் ராகு கேது சம்மந்தப்பட்டிருக்கு. இந்த உதயத்துக்கு எட்டாம் இடம் வந்து மேசம். உதயத்துலேருந்து கிளாக் வைஸில் என்னீங்கன்னா எட்டாம் இடம் மேசம் வரும். அந்த மேசத்தோட அதிபதி செவ்வாய். ஸோ எட்டாம் இடமும் சம்மந்தப்பட்டுருச்சு, செவ்வாயும் சம்மந்தப்பட்டிருக்கு, கேதுவும் சம்மந்தப்பட்டுருச்சு. சரிங்களா? இப்படி தான் வந்து ஒர்க் ஆகும். இது எப்படி இந்த விவசாயம், அதாவது எப்படி இந்த ஜோதிடம் வந்து விவசாயத்தில் பயன்படுது, பிரசன்னம் எப்படி பயன்படுதுன்னு உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா அதுக்காக தான் இந்த வீடியோங்க. பாருங்கள், நீங்களே லைவாக பார்த்துக்கோங்க. இதில் எந்த ஒரு முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணியோ பண்ணல, லைவாக அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு பாருங்கள். அதுக்கடுத்து அதிலே கூட நான் காட்டுறேன். இந்த பூச்சி இருக்கிறதுக்கு இதுதான் சார்ட்டுங்க. டைமிங் கூட பார்த்துக்குங்க, கரெக்டாக இருக்குதுங்க. ரைட், நன்றி.
இப்போ நீங்கள் பார்த்த வீடியோவில் மிளகாய் செடியில் சாறு உறிஞ்சு பூச்சி இருக்கிறப்போ நம்ம ஒரு பிரசன்னம் போட்டு பார்த்து அந்த பூச்சிக்கான கிரக அமைப்பு அந்த பிரசன்னத்தில் காட்டுதா அப்படின்னு நம்ம செக் பண்ணோம். அது சரியாக வந்தது. ஏன்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா செவ்வாய் ராகு கேது பாம்பு எட்டாம் இடத்தோட தொடர்பு, இதில் ஏதாவது 1 2 இருந்தால் அந்த இடத்துல இந்த சாறு உறிஞ்சு பூச்சிகள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுபடியே பிரசன்னத்திலையும் காட்டியிருக்கு. ஸோ இப்படி தான் நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கான கிரகம் அல்லது பாவாதிபதி அந்த கேள்வியில் வந்து உட்காரும்போது அதை நீங்கள் செய்யும்போது அந்த பிரச்சனை கிளியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நோய் வந்ததுன்னா அதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம்னு கேள்வி கேட்கும்போது அதுக்கான கிரகம் வந்து நிற்கும். அப்போது அந்த மருந்து நீங்கள் அடிக்கும்போது அந்த நோய் சரியாகும். அதே மாதிரி மண்ணில் என்ன சத்து இருக்குது, விதை வீரியமாக இருக்கா, விலை எவ்வளோ விற்கும், என்ன நோய் வரும், இப்படி எந்த கேள்வி கேட்டாலும் விவசாயத்தில் உங்களுக்கு வர்ற எந்த சந்தேகத்தை நீங்கள் கேள்வியாக கேட்டாலும் அப்போது அந்த கேள்வியில் வந்து நிற்கிற கிரகங்களை வச்சு அதுக்கான தீர்வை நம்ம எடுத்து சொல்லும்போது உங்களுக்கு ஓரளவு டவுட்டு கிளியர் ஆகும். ஸோ இப்படிப்பட்ட சர்வீஸை நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.